அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது ஓம்கார தியானத்தில் மூன்றாம் பகுதியை பார்க்க போகிறோம். நீங்கள் ஓம்கார தியானத்தின் மூன்றாம் நிலை தியானம் செய்யுங்கள். முன்போல அமைதியாக உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ஓம்கார சப்தம் உங்கள் மனதில் இருந்து வெளியேறி கொண்டிருப்பதாகவும் அந்த சப்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பதாகவும் தியானித்து வரவும். தினசரி ஒரு மணி நேரம் ஓம்கார சப்தம் உங்களிடமிருந்து வெளியே பரவி வருவதாக சப்தத்தை இடைவிடாது ஒரு மணி நேரத்துக்கு தினசரி கேட்டுக்கொண்டே தியானித்து வரவும். ஒரு மாதம் இது போல ஓம்கார தியானத்தில் ஈடுபட்டு இருக்கவும். 3 மாதங்கள் முடிந்ததும் உங்களுக்கே ஒரு புதுமையான அனுபவம் தெரியும். நீங்கள் வித்தியாசமாக உணர்வீர்கள், வித்தியாசமானவராக இருப்பீர்கள். உங்கள் எண்ணம், செயல் எல்லாமே புது மாதிரியாக இருக்கும். இனி அதிகம் பேசுவதை குறைத்து கொள்ளுங்கள். பல சித்திகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நீங்கள் ஒருவரை பார்த்து ஏதாவது சொல்லிவிட்டால் அது நடந்துவிடும். ஆகவே நல்லதையே நினையுங்கள், நல்லதையே பேசுங்கள். கோபப்படாதீர்கள், உணர்ச்சி வசப்படாதீர்கள். உணர்ச்சி வசப்பட்டு ஒருவரை தப்பாக ஏதாவது சொல்லிவிட்டால் அது நடந்துவிடும். ஆகவே எச்சரிக்கையாக இருங்கள். வாக்கு சித்தி அடைந்திருப்பீர்கள். இந்த 3 மாதம் தியானத்திலேயே ஓம்காரம் சித்தியாகிவிடும். அடுத்து இதுவே மிகவும் எளிமையான தியான முறை ஆகும். இனி நீங்கள் ஓம்கார சப்தம் உங்கள் புருவ மத்தியிலிருந்து கேட்பதாக உணர்ந்து கொண்டிருங்கள். அப்படி ஓம்காரம் சப்தத்தை புருவ மத்தியில் கேட்டுக்கொண்டு வந்தால் ஒரு வருட தியானத்தில் அட்டமா சித்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். மன உறுதி, திட நம்பிக்கை, பூரண பரிபூரண சரணாகதியினால் எதுவும் அடையலாம். இதுவே ஆகும். இதுதான் ஓம்கார தியானத்தின் படிநிலைகள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதில் உணவு கட்டுப்பாடு எல்லாமே ரொம்ப முக்கியம். நீங்கள் உணவு நெறியும் தவ நெறியும் சிறப்புற்று வாழ்வாங்க வாழ்க. நன்றி, வணக்கம்.